இந்த ஒரு க்ரீம் மட்டும் நீங்கள் செஞ்சு வச்சிட்டிங்க அப்படின்னா உங்கள் ஸ்கின்னை உங்களாலே நம்ப முடியாதுங்க. அந்த அளவுக்கு நல்லா பிரைட்டாக மாறும். உங்கள் ஸ்கின்ல எவ்வளோ கருப்பாக இருந்தாலும் சரிங்க, இந்த ஒரு க்ரீம் வந்து நீங்கள் ரெகுலராக நைட் நைட் யூஸ் பண்ணிட்டே வரும்போது செம்மையாக க்ளோவாக இருக்கும். இந்த கொரியன் ஸ்கின் மாதிரி நல்லா பளபளன்னு இருப்பீங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருள் தாங்க. ஒரே ஒரு பொருள் மட்டும் இருந்தால் போதும், செம்ம சூப்பராக அந்த க்ரீமை ரெடி பண்ணிடலாம். இப்போ வாங்க எப்படி ரெடி பண்ணுறேன்னு பார்க்கலாம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வர பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் டெய்லியும் போடுற வீடியோ எல்லாமே நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த க்ரீமை எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே யூஸ் பண்ணலாம். ரொம்ப சேஃப்டியான ஒரு சூப்பர் ஹிட்டான ஒரு க்ரீம் தான் சொல்லலாங்க. இதுக்கு வந்து நான் அரிசி கழுவுன தண்ணி இருக்கு இல்லையா, நார்மலாக நீங்கள் குக் பண்ணும்போது நீங்கள் சாப்பாடு வந்து வைக்கும்போது அரிசி ஊற வைப்பீங்க இல்லையா, அந்த அரிசி ஊறின தண்ணியை வந்து நல்லா ஃபுல்லாமே எடுத்துக்கோங்க. நல்லா அரிசியை கழிஞ்சிட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு மணி நேரத்துக்காவது அந்த அரிசி ஊறி இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து நல்லா ஒரு கலர் கொடுக்கும். இப்போ அந்த அரிசி கழுவுன தண்ணியை ஒரு அரை மணி நேரத்துக்கு ஆடாமல் ஒரு இடத்துல அப்படியே வச்சிட்டிங்க அப்படின்னா தண்ணியெல்லாம் வந்து மேலே தேங்கி நிற்கும். அதில் அதில் வந்து ஸ்டார்ச் மாதிரி ஒரு மாவு கண்டென்ட் இருக்கும். அந்த அரிசி கழுவுன தண்ணியில் ஒரு மாவு கண்டென்ட் இருக்கும். அது வந்து அடியில் வந்து தேங்கி இருக்குங்க. நம்மளுக்கு வந்து அது மட்டும்தான் தேவை. இன்னொரு பவுல் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு மேலாப்பில் இருக்க தண்ணியெல்லாம் அழுங்காமல் அப்படியே வடிச்சிட்டிங்கன்னா அந்த தண்ணியெல்லாம் வந்து ரிமூவ் ஆகிடும். அடியில் இருக்கக்கூடிய அந்த டார்ச் வந்து அந்த சார்ஜ் வந்து அப்படியே தேங்கி நிற்குங்க. மாவு மாதிரி இருக்கு இல்லையா, இதுதான் நம்ம வந்து நம்ம க்ரீம் ரெடி பண்ண போகிறோங்க. இது வந்து நார்மலாக எல்லாருமே வந்து அரிசி கழுவுன தண்ணி வச்சு நம்ம க்ரீம் ரெடி பண்ணியிருப்போம். அரிசியில் இருக்கக்கூடிய அந்த அடியில் தேங்கி இருக்கக்கூடிய அந்த மாவு வந்து நம்ம க்ரீமாக ரெடி பண்ணும்போது நம்ம ஸ்கின் அவ்வளோ பிரைட்டாக இருக்கும். நம்மளுக்கு வந்து ஒரு உருளைக்கிழங்குல வந்து எப்படி ஒரு க்ரீம் ரெடி பண்ணி நம்ம போட்டோம்னா ஸ்கின் நல்லா பிரைட்டாக இருக்குதோ, அதே மாதிரி இந்த அரிசியோட டார்ச்சை வந்து யூஸ் பண்ணி நம்ம ஃபேஸ் க்ரீம் ரெடி பண்ணும்போது நல்லாவே ஒரு பார்லர் போய் ஒரு ப்ளீச்சிங் பண்ண எஃபெக்ட் கண்டிப்பாக கொடுக்குங்க. இப்போ அடியில் தேங்கி இருக்கக்கூடிய அந்த மாவு மாதிரி இருக்கு இல்லையா, அதை வந்து இன்னொரு பவுலுக்கு வந்து மாற்றிக்கோங்க. மாற்றினதுக்கப்புறமா இது கூட ஆலோவேரா ஜெல் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து ரெடிமேடு யூஸ் பண்ணியிருக்கேங்க, ரெடிமேட் ஆலோவேரா. நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆலோவேரா ஜெல் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண ஒரு க்ரீமாக உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நம்ம கடையில் நம்ம வந்து readymade aloe vera gel use பண்ணோம்னா எக்ஸாக்டாக வந்து அந்த கடையில் வந்து ஒரு க்ரீம் வாங்கினா எந்த ஸ்ட்ரக்சரில் இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். ஸோ நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஆலோவேரா வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய ஆட் பண்ணோம்னா ஒரு மாதிரி க்ரீமாக இருக்காது, லிக்யூடாக இருக்கும். அதனால தான் வந்து அந்த ரெடிமேட் ஆலோவேரா யூஸ் பண்ணிட்டிங்கன்னா நல்லா உங்களுக்கு க்ரீமாக கிடைக்கும். ஒரு ஒரு பத்து நாளைக்கு வச்சு யூஸ் பண்ணிக்கலாம், அது கெட்டே போகாதுங்க. இது மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு சைனிங்கான ஒரு க்ரீமாக உங்களுக்கு கிடைக்குங்க. இந்த க்ரீமில் வேறு எந்த ஒரு பொருளுமே ஆட் பண்ண வேணாம். இதுவே வந்து நம்மளுக்கு செம்ம ரிசல்ட் கொடுக்கும். இதை வந்து ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி நீங்கள் ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு பத்து நாள்லேருந்து ஒரு இருபது நாள் வரைக்குமே ஸ்டோர் பண்ணி வைக்கலாம், கெட்டு போகாது. நீங்கள் வெளியில் வைக்கிறீங்க அப்படின்னா ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு நாளைக்கு வரைக்கும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாங்க.
டெய்லி நைட் நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி ஃபேஸ் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த க்ரீமை வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் தூ காலையில் நீங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு உங்கள் ஃபேஸை கண்ணாடியில் போய் பாருங்கள், அவ்வளோ ப்ரைட்டாக இருக்கும், நல்ல ஒரு க்ளோ கொடுக்கும். கண்ணாடி பா மாதிரி நம்ம ஸ்கின் நல்லா பளபளன்னு இருக்குங்க. இது தொடர்ந்து ஒரு வாரம் நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணிகிட்டே வரும்போது உங்கள் ஸ்கின் உங்கள் ஸ்கின்னோட கலரை நீங்களும் நம்ப மாட்டீங்க. நம்ம தான் இந்த மாதிரி கலர் ஆகிட்டோமா அப்படின்ற மாதிரி ஒரு ஷாக்கிங்கில் இருப்பீங்க. அவ்வளோ ப்ரைட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது ட்ரை பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு நல் ஒரு எப்படின்னு ஒரு நம்பிக்கை வரும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸை வந்து சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன் ஆஃப் the best ஒரு ஃபேஸ் க்ரீம்னே சொல்லலாங்க. இதை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நிறையா பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.